நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலையை தேவன் தயார் செய்துள்ளார். அப்படி நாம் அந்த வேலைகளை செய்யும்போது ஆண்டவரும் நம்முடன் இணைந்து செயல்படுகிறார். ஆண்டவருடன் இணைந்து நாம் வேலைகளை செய்யும்போது வயல்வெளிகள் மகத்தான அறுவடையை விளைவிப்பதும் போல நாம் செய்கின்ற காரியமும் பெரிய அறுவடையை விளைவிக்கும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாம் உண்மையுடன் நிறைவேற்றி மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக நிற்கும்போது நம்மை தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தும் ஒரு கட்டமைப்பாக தேவன் உருவாக்கின்றார். ஆண்டவரே, உம்முடைய வேலை செய்ய உண்மையுள்ளவர்களாக எண்ணி என்னை தெரிந்து கொண்டதற்காக நன்றி. நீர் எனக்கு கொடுத்த வேலைகளை செய்ய வேண்டிய கிருபையினாலும் அபிஷேகத்தினாலும் என்னை நிரப்பி தகுதிப்படுத்தும். என் சகோதர சகோதரிகளுக்கு நான் ஊழியம் செய்வதினால் மிகுந்த கனிகளை கொடுக்கின்றவனாய் என்னை பயன்படுத்தும். என் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.